அன்பா நண்பர்களே, சமீபத்துல ஒரு செய்தி படிச்சேன். அதாவது கோவில் பட்டியில D.MART வந்து திறந்துருக்குறாங்க. முதல் நாள் வியாபாரமே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வியாபாரம் நடந்திருக்கு அப்படின்னு. நான் ஒரு வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவரா இருக்கேன். தென்பொதிகை வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைவரா இருக்கேன். உண்மையிலே ஒரு த- வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவரா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி D.MART, Reliance போன்ற கார்பரேட் கம்பெனிகள் வந்து இப்போ நிறைய எல்லா பக்கமும் வந்துட்டாங்க. சின்ன சின்ன கிராமங்கள் தென்காசியில கூட வந்துட்டாங்க, திருநெல்வேலியில கூட வந்துட்டாங்க. இதனால உள்ளூர் வியாபாரிகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. உள்ளூர் வியாபாரிகளுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும். உள்ளூர்ல உள்ளவங்க தான் நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே உள்ளூர்ல உள்ளவங்க தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க. நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்க போறது உள்ளூர்காரங்க தான். எதுனாலும் அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அதனால உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன தொழில் பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் நம்மளை வச்சு சம்பாதிச்சுட்டு அவங்க எங்கேயோ கோடிக்கணக்கில் இன்னைக்கு அஹ், பாத்தீங்கன்னா மீஷோ அதிபருக்கு இவ்வளோ, அமேசான் அதிபருக்கு இவ்வளோ, ரிலையன்ஸ் அதிபருக்கு இத்தனை கோடி, இத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, அம்பானிக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, இப்படின்னு தான் கோடிக்கணக்கில் க இருக்காங்களே தவிர நம்மள மாதிரி அந்த சிறு உள்ளூர் வியாபாரிகள் எப்படி பிழைக்க முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு நம்ம என்ன பார்ப்போம். சில பொருட்கள் கிடைக்காத பொருட்கள் இப்ப நம்மளே சில சமயம் போய் வாங்க தான் செய்யறோம். அதுக்காண்டி ஆஹ் கி- கிடைக்காத சில பொருட்களை நம்ம போய் அந்த மாதிரி போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அமேசான்ல பிளிப்கார்ட்ல சில பொருட்கள் வாங்க தான் செய்யறோம். நம்ம கிடைக்கல அப்படின்னா வாங்கிக்கலாமே தவிர அந்த மாதிரி ஆன்லைன்ல வாங்குறதையும் அஹ் இந்த மாதிரி கார்பரேட் கடைகள்ல போய் பொருட்கள் வாங்குறதையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்கணும். உள்ளூர் வியாபாரிகள்கிட்ட நம்ம வந்து நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு ஒரு கடன் தேவைன்னா கூட உள்ளூர் வியாபாரிகள் தான் கொடுப்பாங்க. ஒரு இப்ப ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் தேவை, ஒரு கடன் தேவை, நான் ஒரு வாரம் ஒரு மாசத்துக்கு தாரேன்னா கூட, ஒரு வாரத்துல தாரேன்னா கூட அவங்க பொறுத்துக்கிடுவாங்க. ஆனா நீங்க எந்த கார்பரேட் கம்பெனி நீங்க எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் கடன் கடன் வாங்க முடியாதுங்க அவங்கள்ட்ட. அதனால இதெல்லாம் புரிஞ்சு ஆஹ் உள்ளூர் வியாபாரிகளுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து பேசுறேன். அன்பா நண்பர்களே, சமீபத்துல ஒரு செய்தி படிச்சேன். அதாவது கோவில் பட்டியில D.MART வந்து திறந்துருக்குறாங்க. அஹ் முதல் நாள் வியாபாரமே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வியாபாரம் நடந்திருக்கு அப்படின்னு. நான் ஒரு வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவரா இருக்கேன். தென்பொதிகை வியாபாரிகள் நல சங்கத்தினுடைய தலைவரா இருக்கேன். உண்மையிலே ஒரு த- வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவரா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி D.MART, Reliance போன்ற கார்பரேட் கம்பெனிகள் வந்து இப்போ நிறைய எல்லா பக்கமும் வந்துட்டாங்க. சின்ன சின்ன கிராமங்கள் தென்காசியில கூட வந்துட்டாங்க, திருநெல்வேலியில கூட வந்துட்டாங்க. இதனால உள்ளூர் வியாபாரிகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. உள்ளூர் வியாபாரிகளுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும். உள்ளூர்ல உள்ளவங்க தான் நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே உள்ளூர்ல உள்ளவங்க தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க. நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்க போறது உள்ளூர்காரங்க தான். எதுனாலும் அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அதனால உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன தொழில் பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் நம்மளை வச்சு சம்பாதிச்சுட்டு அவங்க எங்கேயோ கோடிக்கணக்கில் இன்னைக்கு அஹ், பாத்தீங்கன்னா மீஷோ அதிபருக்கு இவ்வளோ, அமேசான் அதிபருக்கு இவ்வளோ, ரிலையன்ஸ் அதிபருக்கு இத்தனை கோடி, இத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, அம்பானிக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்கு, இப்படின்னு தான் கோடிக்கணக்கில்